தேவனுக்கே மகிமை உண்டாக. ஜீவ வார்த்தையில் வேரூன்றுவோம். அசாத்தியமானவைகளை செய்யும் தயவு என்ற தலைப்பில் நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை பார்ப்போம். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுவான். மனித கண்களில் தயவு பெற்றவர்கள் வேதாகமத்தில் அநேகம் பேர் உள்ளார்கள். எடுத்துக்காட்டாக யோசேப்புக்கு மனிதர் கண்களிலும் ராஜா கண்களிலும் தயவு கிடைத்தது. தானியேலுக்கு ராஜாவின் கண்களில் தயவு கிடைத்தது. எஸ்தர் ராஜாத்திக்கு தன்னை காண்கின்ற எல்லா மனிதருடைய கண்களிலும் தயவு கிடைத்தது. இவ்வாறு மனித கண்களில் தயவு கிடைத்தவர்கள் எல்லோருமே வரலாற்றில் இடம் பிடித்தபடியான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். அவர்கள் அனைவருமே தாழ்வில் இருந்து உயர்த்தப்பட்டவர்கள், மேலான ஆசீர்வாதத்தை அனுபவித்தவர்கள். மனிதர்களின் கண்களில் தயவு கிடைத்ததற்கே இவ்வளவு ஒரு பெரிய வாழ்க்கை என்றால், இந்த வசனம் சொல்லுகிறது கர்த்தரிடத்தில் தயவை பெறுவார்கள் என்று சொல்லி இருக்கிறது. அப்படி என்றால் தேவனிடத்தில் தயையை பெற்றவர்கள் ஏராளமான நபர்களை வேதாகமத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது. அவர்கள் அனைவருமே அசாத்தியமான அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஏனோக்கு, நோவா தேவனோடு சஞ்சரிப்பதற்கான தயவு பெற்றவர்கள். ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன் ஆகும்படியான தயவு பெற்றவர். யோசேப்பு தேவனுக்கு அப்படியே கீழ்ப்படுகின்ற தயவை பெற்றவர். மோசே தேவனை முகமுகமாக தரிசிப்பதற்கான தயவை பெற்றவர். தாவீது தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றாற்போல் வாழ்வதற்கான தயவை பெற்றவர். சாலமோன் தேவனுடைய அனந்த ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்கான தயையை பெற்றவர். மரியாள் இயேசுவின் தாய் ஆவதற்கு நான் உமது அடிமை என்று தன்னை அப்படியே ஒப்பு கொடுக்கும் தயவை பெற்றவள். மகதலேனா மரியாள் இயேசுவின் மேல் அளவில்லாத அன்பு செலுத்தும் தயவு பெற்றவள். அப்போஸ்தலனாகிய யோவான் இயேசுவின் மார்பில் சாய்ந்து கொள்ளும் நெருக்கமான அன்பு கொள்ளுகின்ற தயவு பெற்றவர். இவ்வாறு தேவனுடைய தயவை பெற்றவர்கள் எல்லோருமே விசேஷமானவர்கள், சாதனையாளர்கள், வெற்றி பெற்றவர்கள், உலகம் வியக்கும்படியாக வாழ்ந்து காட்டியவர்கள். நாமும் கர்த்தரிடத்தில் தயவை பெறுவதற்கு நம்முடைய முன்னோடியாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இருந்து நாம் கற்றுக்கொள்கின்ற காரியங்கள் என்னவென்றால், முதலாவது தேவனிடத்தில் அளவில்லாத அன்பு கூர்ந்து கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, திரித்துவத்தோடு எப்பொழுதும் இணைந்தே வாழுகிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, தேவனோடு ஆழமான நெருக்கமான உறவு கொள்ளுவதற்காக தேவனுக்கு தன்னை அர்ப்பணித்து வாழுகின்றவர்களாக இருக்க வேண்டும். இவ்வாறு நம்முடைய தேடல் இருக்கும் என்றால் அது நலமானதா இருக்கும். ஏனென்றால் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன இயேசுவே ஒட்டுமொத்த ஞானத்தின் ஊற்றாய் இருக்கிறார். இந்த இயேசுவை கண்டு கொள்ளும்படியாக முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் நாம் அதிகாலையில் ஜெபத்தில் தேடும் பொழுதும், தாகத்தோடு ஜீவ வார்த்தையில் தேடும் பொழுதும், வாழ்க்கையின் வழி நடத்துதலிலும் ஆலோசனைகளிலும் தேடும் பொழுதும், ஒவ்வொரு சொல்லிலும் செயலிலும் அவரை தேடும் பொழுதும் நாம் அவரை கண்டு கொள்ள முடியும். அனுதின வாழ்க்கைக்கான ஞானமாய் அவர் நமக்கு வெளிப்படவும் முடியும். இந்த ஞானத்தை நாம் கண்டு கொள்ளும் பொழுது அது நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறது. ஜீவ வார்த்தைகளில் உள்ள வெளிச்சத்தை நமக்கு கொடுக்கிறது. நம்முடைய ஒவ்வொரு நகர்விலும் கர்த்தருடைய தயவை நமக்கு பெற்று கொடுக்கிறதா இருக்கிறது. இந்த தயவுதான் அசாத்தியமான காரியங்களை பெற்றுக்கொள்ளும்படியான சாதனையாளர்களாக நம்மை மாற்றுகிறது. கர்த்தரிடத்தில் தயவை பெறுவதற்கான கிருபையை கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் தருவாராக. ஆமென்.